Hello friends, I am Prithiv Sethu. வணக்கம். அதாவது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து ஒரு கோசோலையில் நமது காமக்கோடி அப்படிங்கிற ஒருத்தர் ஐஐடி டைரக்டர் வந்து பேசினார். அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். மாட்டோட கோமியம் வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறத எடுத்து சொல்கிற விஷயமா ஒரு ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னார். என்னன்னா, ஒரு சாமியார் வந்து ரொம்ப காய்ச்சலில் சிரமப்பட்டார். உடனே அதுக்கு வந்து என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, ஐயா நீங்கள் மாட்டோட கோமியத்தை சாப்பிட்டீங்கன்னா காய்ச்சல் குணமாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே அந்த சாமியாரும் கோமியத்தை வரவழைச்சு அதை சாப்பிட்ருக்கிறார். சாப்பிட்டு ஒரு 15 நிமிஷத்துல எல்லாம் காய்ச்சல் வந்து சரியாயிடுச்சு. இதை வந்து அவர் ஏற்கனவே அறிந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா உருட்டுறாங்க. இந்த பகுத்தறிவு பகலவன்கள் இருக்கிறாங்க இல்லையா, திமுக காரங்க, அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா இதை வந்து கேலி செய்கிறாங்க. மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறாங்க அப்படியா இப்படியான்னு. இதில் பொன்முடி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அண்ணாதுரை, ஈவே ராமசாமி, கருணாநிதி இவங்க வழியில் வந்தவங்க. நாங்கள் பகுத்தறிவில் ரொம்ப ஒரு சிறப்பாக பின்பற்றவங்க. நாங்கள் வந்து மூத்திரத்தை குடிக்கிறது வேலை எங்களுக்கு கிடையாது. அதனால் இது வந்து காமகோடி வந்து ஆளுநர் RN ரவியோட சேர்ந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு அலைகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பொன்முடிக்கு ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். இன்றைக்கி வேணால் கொள்ளையடித்து திமுகவில் சேர்ந்து மந்திரியாகி பையனுக்கு பதவியை வாங்கி கொடுத்து கோடி கோடியாக கொள்ளையடித்து பெரிய ஆட்களாக இருக்கலாம், கோடீஸ்வரராக இருக்கலாம். ஆனால் உங்கள் முப்பாட்டியும் முப்பாட்டனும் கொள்ளு பாட்டியும் கொள்ளு தாத்தாவும் என்ன செஞ்சுருப்பாங்க? இதே போல் தான் உங்கள் குடிசையில் சாணத்தை மொழுகி அதில் பாய் போட்டு தான் படுத்திருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் பெரிய மனுஷனாக ஆகிட்டீங்க, அது மறக்க முடியாது. காரணம் திமுக அடிக்கிற கொள்ளை. அதில் அவங்களுக்கு ஒரு பங்கை கொடுத்துட்டா நீங்கள் எவ்வளோ வேணால் அடிச்சுக்கலாம். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து தேவையில்லாமல் அந்த பகுத்தறிவு பேசிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க? வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அதில் தான் கோலம் போடுவாங்க. அது வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினியாக அவங்க உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி டெட்டாலு அந்த மாதிரி ப்ளீச்சிங் பவுடர்லாம் கிடையாது. அதனால் சுகாதாரத்தை பேணணும்னா என்ன செய்யணும்? இந்த மாட்டு கோமியத்தை தான், என்ன சாணத்தையும் கோமியத்தையும் தான் கரைச்சி வாசலில் தெளித்து அங்கே வந்து ஒரு ஆன்டி இதாக அவங்க உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை ஏற்றுக்கிறதுக்கு இந்த பொன்முடிக்கு மனசு வரலைன்னா அதை விட்டுறலாம். ஆனால் நம்மளுடைய தமிழக கலாச்சாரமே அதுதான். நல்ல ஒரு ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு கிருமி நாசினி இல்லாமல் இருக்கணும், கிருமியை போக்கணும். அதுக்கு ஒரு கிருமி நாசினியாக இந்த மாட்டு கோமியமும் சாணமும் இருந்திருக்குங்கிறது உண்மை. அந்த விஷயத்தை தான் அந்த காமக்கோடிங்கிறவர் ஐஐடி அவர் சொல்லியிருக்கிறார். அதை ஏற்றுக்கோ இல்லை ஏற்றுக்காமல் ஒழிஞ்சு போ, அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஆனால் அதை கிரிட்டிசைஸ் பண்ணி கேலி பண்ணுறது, அதை தொடர்ந்து பொன்முடி கேலி பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஏற்புடைய விஷயம் இல்லை. இவங்க ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. மக்கள் இவங்களுக்கு பாடம் புகட்டுற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லைங்கிறதும் உண்மைதான். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.